அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஒரு 5 ஹெச்பிக்கான இன்ஸ்டாலேஷனு. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா தேனி kadamalaikundu, கடமலைக்குண்டுலேருந்து குமணன்தொழு போகக்கூடியதான இடத்துல ரோட்டடியாகவே இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல 540 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு 500 அடி மோட்டார் இறக்கி கொடுத்துருக்கோம். ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் நீர்மட்டமே 300 அடிக்கு கீழே தான் தண்ணியே இருக்குது. அப்போ 300 அடிக்கு கீழே இருக்கிறதான அந்த வாட்டர் டெலிவரி எடுக்கிற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ மேலூத்து எதுவுமே இல்லை, கீழே அடியில் கிடச்ச நீர்மட்ட அளவு பொறுத்து தான் இந்த போரில் தண்ணி கிடச்சிட்ருக்கு. இருந்தாலுமே இந்த தண்ணியோட தேவையை இங்கே இருக்கிற தென்னை கன்றுகளுக்கு விவசாயமாக பயன்படுத்துகிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்தோட கஸ்டமர் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் நம்ம கவனிக்கலாம் வாங்க.
ஹாய், குட் ஈவினிங். என்னோட நேம் வெங்கடேஷ் பாபு. ஸோ ரீசெண்டாக கொஞ்சம் ஃபார்ம் ஹவுஸ்க்காண்டி சோலார் இன்ஸ்டால் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ அது ரிலேட்டடாக யூடியூப்பில் பார்க்கும்போது கேடெக்குன்ற ஒரு காண்டாக்ட் கிடச்சிது. அதில் மிஸ்டர் அலெக்ஸ்ன்றவர் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார் ஆக்சுவலாக. ஸோ லாஸ்ட்டு 3 மந்த் அவர்கிட்ட தான் ஒரு கோஆர்டினேஷன் பண்ணி நிறைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஃபைனலாக இன்றைக்கி வந்து இன்ஸ்டாலேஷன் கொடுத்தாங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்ல ஒரு சர்வீஸில் நல்ல ஒரு இன்ஸ்டாலேஷன் டீமோடு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. So really very happy. So உங்களுக்கு எதாவது தேவைன்னா கூட இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். சீப்பஸ்ட்டாகவும் நல்ல டெக்னாலஜியாகவும் மெட்டீரியல்ஸ் கொண்டு வந்து இன்ஸ்டால் பண்ணி தராங்க. Thank you.